வணக்கம். சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணத்திலிருந்து பூசலார் நாயனார் புராணம் குறித்து இன்று நாம் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு ஒரு கோயில் அமைக்க நினைத்து அதற்கு வேண்டிய செல்வம் தம்மிடம் இல்லாததால் தம் உள்ளத்தில் சிவபெருமானை எழுந்தருளி இருப்பதற்கு கோயில் கட்டும் செயலை செய்தவர்தான் பூசலார் நாயனார். இவர் தொண்டை நாட்டில் அந்தணர் மரபில் தோன்றியவர். வேத சாஸ்திர நெறிகளை கற்று தேர்ந்தவர் பூசலார். சிவபெருமானுக்கு தம் ஊராகிய thirunindravoor இல் எப்படியும் கோயில் கட்ட வேண்டும் என்று நினைத்தார். ஆலயம் அமைப்பதற்கான செல்வத்தை அவரால் திரட்ட முடியவில்லை. அதனால் பூசலார் மிகவும் மனம் வருந்தினார். புறத்தே கோயில் எழுப்ப இயலவில்லை, அகத்திலே சிவபெருமானுக்கு கோவில் கட்டலாம் என்று தீர்மானித்தார். அதற்கு தேவையான செல்வம், கருங்கல், மரம், சுண்ணாம்பு முதலியவற்றை மனதிலேயே சேர்த்து கொண்டார். ஒரு நல்ல நாள் பார்த்து தனி இடத்தில் அமர்ந்து ஐம்புலன்களையும் அடக்கி ஆகம முறைப்படி மனதிலே கோயில் கட்டத் தொடங்கினார். இரவு பகலாக கோயில் அமைப்பதையே சிந்தனையாக கொண்டார். இறைவன் கோயிலை மனதில் இருத்தி தூண்கள், அலங்கார மண்டபம், மதில்கள், குளம், கோபுரம், கிணறு முதலியவற்றை புத்தம் புது பொலிவோடு உருவாக்கினார். புறத்தே கோயில் அமைப்பதற்கு எத்தனை நாளாகுமோ அத்தனை நாளானது அகத்தே கோயில் எழுப்புவதற்கு. இதே சமயத்தில் காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த பல்லவ மன்னன் காஞ்சியிலே இறைவனுக்கு கற்கோயில் ஒன்று கட்டி முடித்தான். நாயனார் உள்ளத்திலே கட்டிய கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த இருந்தார். அதே நாளில் காஞ்சியிலும் கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்து அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தான் பல்லவ மன்னன். கும்பாபிஷேகத்திற்கு முந்தைய நாள் இரவு சிவபெருமான் மன்னனின் கனவில் தோன்றினார். அன்பனே, thirunindravoor இல் குடியிருக்கும் அடியவராகிய பூசலார் தமது உள்ள கோவிலில் கட்டி முடித்துள்ள கோவில் கோவிலுக்கு நாளை கும்பாபிஷேகம். அந்த ஆலயத்துள் நான் நாளை எழுந்தருள சித்தம் கொண்டுள்ளேன். ஆதலால் நீ வேறு ஒரு நாளில் கும்பாபிஷேகத்தை வைத்துக் கொள்வாயாக என்று கூறி மறைந்தார். பல்லவ மன்னன் கண் விழித்து எழுந்தான். கனவை நினைத்து வியந்தான். thirunindravoor சென்று பூசலாரை சந்தித்து அவர் கட்டிய கோவிலையும் வணங்கி வருவது என்று நினைத்தார். மன்னன் அவ்வூருக்கு சென்று எல்லா அந்தணர்களையும் வரவழைத்து பூசலாரை பற்றி கேட்டான். அவர்கள் மூலம் பூசலார் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டான் மன்னன்.
பூசலார் இருப்பிடம் நோக்கி புறப்பட்டான். பூசலாரை கண்டான். அவரது பாதங்களை வணங்கினான். அண்ணலே, எம்பெருமான் என் கனவிலே தோன்றி நீங்கள் அவருக்காக எட்டு திசையும் வாழ்த்த திருக்கோவில் கட்டி இருப்பதாகவும் இன்று நீங்கள் அக்கோவிலில் இறைவனை எழுந்தருள செய்ய நாள் குறித்துள்ளதாகவும் அதனால் நான் காஞ்சியில் கட்டி முடித்த கோவில் கும்பாபிஷேகத்தை வேறொரு நாள் நடத்தி கொள்ள வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டார். எளியவனாகிய நான் நீங்கள் கட்டி முடித்துள்ள கோவிலை தரிசித்து வழிபட மகிழ்வோடு வந்துள்ளேன் என்றார். தாங்கள் அமைத்துள்ள அக்கோவில் எங்கு உள்ளது என்று கூறி பூசலாரை வணங்கினான் மன்னன். மன்னன் கூறியதை கேட்ட பூசலார் பெரும் வியப்படைந்தார். பூசலார் மன்னனை நோக்கி, அடியவராகி என்னையும் ஒரு பொருளாக மதித்து இறைவன் அருள் செய்துள்ளார். இவ்வூரில் இறைவனுக்கு ஆலயம் அமைக்க அரும்பாடுபட்டேன். பெருமளவு பொருள் இல்லாத நான் புறத்தே இறைவனுக்கு கோயில் கட்ட முடியவில்லை. வேறு வழியின்றி உள்ளத்திலே கோயில் கட்டினேன். இன்று இறைவனை இத்திருக்கோவிலில் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் நடத்துகின்றேன் என்றார். பூசலார் கூறியது கேட்டு மன்னன் வியந்தான். இறை வழிபாட்டின் இன்றியமையாத சக்தியை உணர்ந்தான். உள்ள கோவிலில் குடியேறவும் இறைவனின் அருளை எண்ணி வியந்தான். அன்பினால் எழுப்பிய உள்ள கோயிலுக்கு ஈடாக பொன்னும் பொருளும் கொண்டு கட்டிய கோயில் ஒருபோதும் இணையாகாது என்பதை உணர்ந்தான். பூசலாரின் திருவடிகளில் விழுந்து அவரை போற்றி புகழ்ந்தான். பின்னர் மன்னன் தனது பரிவாரங்களுடன் காஞ்சிக்கு திரும்பினான். பூசலார் எண்ணியபடி குறித்த காலத்தில் சிவபெருமான் அவரது உள்ள கோவிலில் எழுந்தருளினார். பூசலார் நாயனாரும் சிவபெருமானை உள்ளத்திலே இருத்தி பூஜை செய்யத் தொடங்கினார். பின்னர் பிறவா பேரின்பமாகிய இறைவனின் திருவடிகளை அடைந்தார்.